நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய என்னென்னு பார்த்தீங்கன்னா சீந்தில். இதுக்கு இன்னொரு பேர் வந்து என்ன பார்த்தீங்கன்னா சாகாவரம் பெற்ற மூலிகை, அமிர்தவல்லி அப்படின்ட்டு இருக்குது. இதுவும் நீங்கள் தொடர்ச்சியாக நீங்கள் வந்து சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா ரத்தத்தில் வந்து சர்க்கரை அளவை வந்து கட்டுப்பாட்டுக்குள்ளே வைக்கக்கூடிய மூலிகையில் இது ஒன்று. ஏற்கனவே நம்ம வந்து சர்க்கரைக்கு என்னென்ன பார்த்துருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்சுலின் இருக்குது, சிறு உறிஞ்சான் அது ரெண்டு இருக்குது, இது வந்து மூணாவது. இதை நீங்கள் வந்து கஷாயம் மாதிரி கஷாயம் மாதிரி வச்சு குடிச்சிட்டு வந்தாலும் உங்களுக்கு வந்து சர்க்கரை அளவு வந்து கட்டுப்படுத்தும். இது ஏன் சாகாவரம் பெற்ற மூலிகை அப்படின்னு ஏன் சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கொடி வந்து நீங்கள் படரும்போது மே வெட்டி விட்டீங்கனாலும் மேலேருந்து வேர் வந்து கீழே வந்து மண்ணில் ஊண்டி அப்புறம் இது வேகமாக வளரக்கூடியது. எல்லாமே வந்து வேர் மண்ணில் விட்ட பின்னாடி தான் மேலே வளரும். ஆனால் இது வந்து அப்படி இல்லை, மேலேருந்து வளர்ந்து வேர் கீழே வந்து மண்ணுக்குள்ளே வந்து வளரக்கூடியது. அதனால தான் இது வந்து சாகாவரம் பெற்ற மூலிகை அப்படின்றாங்க. இது வந்து அப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து மூட்டு வலிக்கு ஒரு சிறந்த தீர்வு. அதாவது மூட்டு வீக்கம், மூட்டு வலி, அதுக்கு வந்து ஒரு சிறந்த தீர்வு. இதுக்கு வந்து நீங்கள் எப்படின்னா அது கஷாயம் வச்சு இலை தண்டு எல்லாத்தையுமே நீங்கள் தொடர்ச்சியாக ஒரு ஒரு ஐம்பது ஒரு இரண்டு மாதம் வந்து நீங்கள் தொடர்ச்சியாக வந்து கஷாயம் வச்சு குடிச்சிக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மூட்டு வலிக்கு வந்து சிறந்த தீர்வு, எலும்புகளுக்கு வந்து ஒரு சிறந்த தீர்வு வந்து இந்த வந்து சீந்தில் கொடி. இது வந்து வளர்க்குறதும் எளிமையானது தான். அதை அந்த கொடியை நீங்கள் வந்து கட் பண்ணி நீங்கள் வச்சு தண்ணி ஊற்றினாலே வளர்ந்துரும். இது வந்து மரங்களில் வந்து அது வாட்டுக்க வந்து படரக்கூடிய ஒரு தாவரம் வந்து சீந்தில்.